வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொண்டக்கடலை புலாவ்lunch box recipe. ஆனால் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு மான்படி எடுத்திருக்கிறேன். அதை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற விட்டுறலாம். கொண்டக்கடலை அதுக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது எட்டு மணி நேரம் ஊற விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவியாச்சு. இது முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த அடுப்பில் வச்சு மேலே ஆவி வந்தோடனே வெயிட் போட்டு சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் கழித்து எடுக்கலாம். அது ஆவி போனதும் எடுத்து பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்திருக்கணும். கருப்பு கொண்டக்கடலைன்னா நீங்கள் கால் மணி நேரம் வைக்கணும். வெள்ளை கொண்டக்கடலைன்றதுனால பத்து நிமிஷத்தில் வெந்துருச்சு. இப்போது குக்கரில் கொண்டக்கடலையை மாற்றிட்டு அதை கழுவிட்டு அதை தான் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கர் அடிப்பாட்டம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இதில் கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, இஞ்சி கொஞ்சோண்டு துருவி வச்சுருக்கேன். அதாவது அது ஒரு அரை டீஸ்பூன். ஒரு பல்லாரி வெங்காயம், குடமிளகா, உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஜீரகம் இஞ்சி எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்ருவோம். கொஞ்சம் காய் வதங்கட்டும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு வத்தத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். காயோட மசாலா எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எதுவும் தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையை சேர்த்துக்கிடுவோம். தண்ணியை தனியாக வடித்து வச்சுருக்கேன். அதை கீழே ஊற்றிடாதீங்க, அது கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். கொண்டக்கடலையை லேசாக கிண்டி விட்டுட்டு நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர்ன்ற அளவில் வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் தண்ணி. இப்போ ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்ததுனால ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். அரிசி சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதும் உப்பு உரப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மூடி வைங்க. உப்பு உரப்பு பார்க்கும்போது எப்போவுமே அது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்படின்னா தான் அது ரைஸோடு பிடிக்கும்போது சரியாக இருக்கும். ஒரு விசில் வச்சு இறக்கிட்டோம். இப்போ கேஸ் போனதும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நம்மளோட புலாவ் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட கொண்டக்கடலை, குடமிளகா, உருளைக்கிழங்குன்னு அதோட சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் கொண்டக்கடலை புலாவ் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.